ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான மிக்ஸ்டு கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஜிமிக்கி மாடல். நடுவில் பார்த்திங்கன்னா வந்து பிங்க் ஸ்டோன் வச்சுருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஒன் ஃபிஃப்டி. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபார்மிங்கில் ஒரு க்யூட்டான ஸ்டெட்டு, ரெகுலராக யூஸ் பண்ணலாம் தாராளமாக. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஒன் ஃபிஃப்டி. அடுத்து பார்த்திங்கன்னா வந்து ஜிமிக்கிலே வந்து கலட்டுற மாதிரி ஆப்ஷன் இருக்குது. ஹெட்டை தனியாக கழட்டிக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா டூ ஹண்ட்ரட். அடுத்து பார்த்திங்கன்னா வந்து இது ஒரு மாடல். கீழே வந்து சின்ன பால் தொங்குற மாதிரி மாடல். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஒன் செவன்ட்டி. அடுத்து பார்த்திங்கன்னா வந்து கிளிக்கூண்டு மாடல்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி ஃபார்மிங்கில் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா டூ ஃபிஃப்டி. அடுத்து பார்த்திங்கன்னா வந்து ஃபார்மிங்லேயே வந்து ஒரு க்யூட்டான ஸ்டட்டு, பார்க்க அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டு மாதிரி இருக்கும். இது கோல்ட்லேயுமே இந்த மாடல் வருது. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஒன் எயிட்டி. அடுத்து பார்த்திங்கன்னா இது ஒரு மாடல். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஒன் சிக்ஸ்டி. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு குட்டியான க்யூட்டான ஜிமிக்கி. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஒன் ஃபிஃப்டி. அடுத்து வந்து ஃபார்மிங்லேயே வந்து ரெகுலராக வேர் பண்ணுற மாதிரி ஷார்ட் செயின் மாடல். இது இந்த ஓவல் டைப் மாடலில் வந்திருக்கு. இது அதனால் கொக்கி வந்து டபிள்யூ டைப் மாடலில் வந்திருக்கும். இது பதினெட்டு இன்ச் சைஸு. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி. அதே மாதிரி ஃபார்மிங்லேயே வந்து ப்ளைன் மாடல். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட். இதுவுமே ஷார்ட் செயின் தான். இதில் இருக்க மாடல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். Thank you friends.